வடக்கில் அரசாங்கத்தின் காணி சுவீகரிப்பு, சுமந்திரன் வெளியிட்ட அறிவிப்பு. ஆபரேஷன் சிந்தூரை பயன்படுத்தி இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைந்த சீன ஆராய்ச்சி கப்பல். மீண்டும் சீர்குலையும் வானிலை, பலத்த காற்று குறித்து வெளியான எச்சரிக்கை. அரசாங்கத்தின் அரசியல் நாடகம் அம்பலப்படுத்தும் எம்பி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதே நாளில் அனுர அரசு துரத்தியடிக்கப்படும், சஜித் தரப்பு உறுதி. யாழில் அனுமதி பத்திரமின்றி மணலேற்றிச் சென்ற மூன்று டிப்பர்களுடன் மூவர் கைது. பகல்காம் தாக்குதலுக்கு பின்னால் மிகப்பெரிய சதி, ஜெய்சங்கர் குற்றச்சாட்டு. நாட்டில் முக்கிய நோய்களுக்கான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. கைது செய்யப்படவுள்ள நாமல். காட்டு யானையின் தாக்குதலில் எட்டு வயது சிறுவன் பலி. தமிழர்களின் இன அழிப்புக்கு இதுவே ஆதாரம், ரவிகரன் எம்பி வெளிப்படை. புலிகள் தோற்கடிக்கப்படவில்லை, புலம்பி திரியும் நாமல். காணி அபகரிப்பு நோக்கத்துடன் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை ரத்து செய்வது தொடர்பில் நில உரிமையாளர்களை சந்தித்து சட்ட நடவடிக்கைக்கு ஏற்பாடு செய்ய உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் தமிழர்களின் நில இருப்பை உறுதிப்படுத்த கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வடக்கு மாகாணத்தின் வவுனியா தவிர்த்த நான்கு மாவட்டங்களில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணியை அரசு காணியாக சுவீகரிக்கும் அரசின் வர்த்தமானி அறிவிப்புக்கு எதிராக நாம் தொடர்ந்து ஆட்சேபனைகளை தெரிவித்திருந்தோம். மூன்று மாத காலத்தில் மக்கள் தமது காணிகளுக்கான ஆவணங்களை சமர்ப்பித்து உரித்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டை அரசு மீளப்பெற வேண்டும் என வலியுறுத்தினோம். இவ்வாறான நிலையில் அரசு காணி அமைச்சின் மூலம் ஒரு கடிதம் வெளியிட்ட போதும் அது சட்ட வலுவற்றதாகவே பார்க்கப்படும். பிரதமர் வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்த போதும் ஓர் உறுதியான பதிலையோ அல்லது வர்த்தமானியையோ ரத்து செய்யும் நம்பிக்கையையோ வழங்காதமையால் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராக உள்ளோம். இதன் முதல் கட்டமாக நான்கு மாவட்டங்களிலும் அறிவிக்கப்பட்ட பிரதேசங்களின் நில உரித்தாளர்களுக்கு தேவையான இலவச சட்ட உதவிகளை வழங்கும் வகையில் அந்த இடங்களுக்கே சட்டத்தரணிகள் குழாம் நேரில் வருகை தரவுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு வெற்றிலை கேணி ரம்போ விளையாட்டுக் கழக மைதானத்தில் இந்த சட்ட உதவிகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால் அந்த பகுதி மக்கள் அதில் பங்கு கொள்ளலாம். இதே நேரம் ஏனைய மாவட்டங்களில் இடம்பெறும் பணிகள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என்றார். கடந்த வாரம் சீனா தொடர்பாக இலங்கை பாதுகாப்பு படையினருக்கு ஒரு அதிர்ச்சியூட்டும் சம்பவம் தெரிவிக்கப்பட்டது. சீன ஆராய்ச்சி கப்பல் இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைந்து அங்கு நங்கூரமிடப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டதை அடுத்து இது நடந்ததாக கொழும்பு ஊடகம் ஒன்று பரபரப்பான செய்தியை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா தொடங்கிய சிந்தூர் போர் நடவடிக்கையின் போது டாயாங்ஜி யாவோ என்ற சீன ஆராய்ச்சி கப்பல் இந்திய கடல் எல்லைக்குள் நுழைந்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்த சீன ஆராய்ச்சி கப்பல் கடற்பரப்பை கண்காணிக்க வழி செலுத்தல் வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பலர் இதை ஒரு ஆராய்ச்சி கப்பலுக்கு அப்பால் செல்லும் மிதக்கும் ஆய்வகம் என்று குறிப்பிடுகின்றனர். பல்வேறு ஆராய்ச்சி உபகரணங்களுடன் மேலதிகமாக இந்த ஆராய்ச்சி கப்பலில் வலுவான ராணுவ உபகரணங்கள், போர் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் நீருக்கடியில் செல்லும் வாகனங்கள் உள்ளன என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தனது முதல் பயணத்தை தொடங்கிய இந்த ஆராய்ச்சி கப்பல் உலகின் பல பிரபலமான கடல் பகுதிகளில் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளதை காணலாம். கப்பல் இவ்வாறு இந்திய பெருங்கடல் பகுதிக்குள் நுழைந்து விட்டதாகவும் அது இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த தகவலை சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்த போது இந்தியா மிகவும் கலக்கமடைந்தது. குறிப்பாக பாகிஸ்தானுடனான போர் காரணமாக இலங்கை கடல் எல்லைக்குள் சீன ஆராய்ச்சி கப்பலை நுழைய அனுமதித்ததாக இந்தியா ஆரம்பத்தில் சந்தேகித்தது. அதன்படி இந்திய பெருங்கடல் பகுதி முழுவதும் பாதுகாப்பை பலப்படுத்த இந்தியா உடனடியாக நடவடிக்கை எடுத்தது. இருப்பினும் சீன ஆராய்ச்சி கப்பல் எந்த அனுமதியும் இல்லாமல் இந்திய பெருங்கடல் பகுதிக்குள் நுழைந்தது. இலங்கையை நோக்கி நகரத் தொடங்கியதாக பின்னர் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆராய்ச்சி கப்பல் தற்போது இலங்கை கடல் எல்லையில் நங்கூரமிடப்பட்டுள்ளதாகவும் அது அரபிக்கடலை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி இந்த வளர்ந்து வரும் நிலைமை தீவிரமானது என்பதை சொல்லவே தேவையில்லை. சீனா இலங்கைக்கு வழங்கிய செய்தியும் தீவிரமானது. இலங்கையின் அனுமதியை பொருட்படுத்தாமல் தனது ஆராய்ச்சி கப்பல்கள் இந்த நேரத்திலும் இலங்கை கடல் எல்லைக்குள் நுழையலாம் என்று சீனா வழங்கிய செய்தி அதுதான். இதற்கு பதிலளிக்கும் விதமாக போர் விமானங்களை கூட நிறுத்தக்கூடிய பல பெரிய போர்க்கப்பல்களை இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலைநிறுத்த இந்தியா நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் சீன ஆராய்ச்சி கப்பல்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் நுழைய அனுமதித்தால் இலங்கை விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் இந்தியா இலங்கைக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அதன்படி இந்திய சீன மோதலால் வலையில் சிக்கிய வெற்றலை பாக்கு போல இலங்கை தற்போது கடுமையான நெருக்கடியில் உள்ளது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி கொழும்பு முதல் புத்தளம் மற்றும் மன்னார் முதல் காங்கேசன்துறை வரையிலான கடலோர பகுதிகளிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடலோர பகுதிகளிலும் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் கடல் பகுதிகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதன்படி கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர் இதுகுறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் தங்களுக்கு நட்பான சமூக ஊடக தளங்களை பயன்படுத்தி கொழும்பு மாநகர சபையில் திசைகாட்டி அதிகாரத்தை கைப்பற்றியதாக கூறி போலி ஊடக நாடகத்தை நடத்தி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்தும் நோக்கில் நடத்தப்படும் இந்த ஊடக நாடகம் அரசாங்கம் எவ்வளவு பயப்படுகிறது என்பதை காட்டுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் பெயர்கள் கூட வர்த்தமானியில் வெளியிடப்படாத நிலையில் அரசாங்கம் எவ்வாறு அதிகாரத்தை நிறுவியுள்ளது என்று கூற முடியும் என்று கேள்வி எழுப்பிய ரஹ்மான், அங்கு யாருக்கு அதிகாரம் இருக்கும் என்பது இரண்டாம் தேதி நடத்தப்படும் தேர்தலில் தீர்மானிக்கப்படும் என்றும் வலியுறுத்தினார். கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிறுவுவதில் ஜனாதிபதியின் தலையீடு அவர்கள் எவ்வளவு பயப்படுகிறார்கள் என்பதையும் காட்டுகிறது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் கூறியுள்ளார். அத்தோடு கொழும்பில் அதிகாரத்தை நிறுவும் நோக்கில் சுயேட்சை குழுவின் பல உறுப்பினர்களும் எதிர்க்கட்சியுடன் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் அடுத்த ஆண்டு மே இருபத்தி நான்காம் தேதிக்கு மேல் ஆட்சியில் இருக்காது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு இன்று கருத்து தெரிவித்த அவர், அரசாங்கத்தின் மீதான அதிருப்தி பொதுமக்களிடையே மட்டுமல்ல அரசாங்க அதிகாரிகள் மற்றும் புத்திஜீவிகள் மத்தியிலும் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். தொலைநோக்கு மற்றும் அனுபவம் இல்லாத ஒரு குழுவிடம் அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டால் என்ன நடக்கும் என்பதை எச்சரித்ததாகவும் தற்போது அதன் விளைவுகளை நாங்கள் காண்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். யாழில் அனுமதி பத்திரமின்றி மணலேற்றி சென்ற மூன்று டிப்பர்கள் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சங்கப்பட்டி பாலத்துக்கு அருகாமையில் வைத்து இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் மூன்று டிப்பர்களுடன் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னால் ஒரு பெரிய சதி இருப்பதாக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனி தலைநகர் பெர்லினில் உள்ள புவிசார் அரசியல் புவி பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப மையம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், பகல்காம் தாக்குதலின் முக்கிய நோக்கம் மக்களிடையே பயத்தை ஏற்படுத்துவதும் காஷ்மீரில் வளர்ந்து வரும் சுற்றுலாத்துறையை சேதப்படுத்துவதும் நாட்டில் வகுப்புவாத மோதல்களை தூண்டுவதும் ஆகும். மேலும் பயங்கரவாதத்தை இந்தியா ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது, அணு ஆயுத அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாது. பயங்கரவாதத்தை அரசு ஆதரவு கொள்கையாக பயன்படுத்தி பாகிஸ்தான் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கிறது. தொடர்ந்து பாகிஸ்தானுடனான விவகாரத்தில் மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தத்திற்கு இடமில்லை என்றும் இது தொடர்பாக யாருக்கும் எந்தவிதமான தவறான எண்ணங்களும் இருக்கக்கூடாது என்றும் போர் நிறுத்தத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் தலையீடு இல்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. முக்கிய நோய்களுக்கான பல்வேறு மருந்துகளுக்கு அரசாங்க மருத்துவமனைகளில் தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிய வந்துள்ளது. சுகாதார அமைச்சின் மருந்துகள் வழங்கல் பிரிவு இதற்கான நினைவூட்டல் கடிதம் ஒன்றை சுகாதார அமைச்சின் முக்கிய அதிகாரிகளுக்கு வழங்கியுள்ளது. நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருந்துகள், வலிநாசினி, இன்சுலின், இருதய நோய்களுக்கான மருந்துகள் உள்ளிட்ட சுமார் நூற்றி எண்பது வகையான மருந்துகளுக்கு இவ்வாறு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் சுகாதார சேவைகளை மேற்கொள்வதற்கான பல்வேறு உபகரணங்களுக்கும் அரசாங்க மருத்துவமனைகளில் தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிய வந்துள்ளது. காட்டு யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி எட்டு வயது சிறுவன் ஒருவன் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் திருகோணமலையில் பதிவாகியுள்ளது. திருகோணமலை கோமரன் கடவல அருகே இந்திக்கடுவ பிரதேசத்தில் நேற்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சிறுவன் தனது தகப்பனாருடன் சைக்கிளில் பயணித்த நிலையில் காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளனர். இதன்போது சிறுவன் உயிரிழந்ததாகவும் சிறுவனின் தந்தையார் காயங்களுடன் தப்பித்துக் கொண்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக கோமரன் கடவல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
கிறிஸ் பரிவர்த்தனை தொடர்பில் தான் அடுத்த வாரம் கைது செய்யப்படுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர்களான கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோரின் நலன் தொடர்பில் விசாரிக்க வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த நாமல், அடுத்த வாரம் தான் கைது செய்ய தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிறிஸ் பரிவர்த்தனை ஒப்பந்தம் தொடர்பான போலியான ஆதாரங்களை உருவாக்கி தன்னை கைது செய்ய தயாராகி வருகின்றனர். அதன்படி அடுத்த வாரம் முதல் அவர்களுடன் தான் இணைய வாய்ப்புள்ளது என நாமல் தெரிவித்துள்ளார். தமிழ் இன அழிப்பு விவகாரத்தில் கனடாவின் ஆதரவு கரங்களை இறுக்கப்பற்றிக் கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தமிழ் மக்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என கோருகின்றேன். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை இடம்பெற்று ஒன்றரை தசாப்த காலம் கடக்கின்றது. பதினாறு வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டது. இத்தகைய சூழலில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை என்னும் பேரவலத்தை நெருப்பாற்றை கடந்து எஞ்சிய உறவுகள் இறுதிப் போரின் வடுக்களோடும் போரின் கொடுமையான நினைவுகளை சுமந்து இறுதிப் போரின் காட்சியாக தமிழ் இனப்படுகொலையின் ஆதாரங்களாக எமது மண்ணில் வாழ்ந்து வருகின்றனர். தமக்கு மேற்கொள்ளப்பட்ட அநீதிக்கு நீதி கிடைக்க வேண்டும். தமிழின படுகொலையை மேற்கொண்டவர்களுக்கும் துணை நின்றவர்களுக்கும் உரிய தண்டனைகள் வழங்க வேண்டும் என்பதே எமது உறவுகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இருப்பினும் தமிழின படுகொலை இடம்பெற்று ஒன்றரை தசாப்த காலங்கள் கடந்துவிட்ட போதிலும் எமது மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. எமது மக்களுக்கு அநீதி இழைத்தவர்களுக்கும் மற்றும் அநீதி இழைப்பதற்கு துணை நின்றவர்களுக்கும் தண்டனை வழங்கப்படவில்லை. இத்தகைய சூழலில் தான் கனடாவின் பிரம்டன் நகரில் சிங்கவுசி பூங்காவில் தமிழின படுகொலையை நினைவு கூறும் வகையிலான தமிழின அழிப்பு நினைவு தூபி கடந்த பத்தாம் திகதி பிரம்டன் நகரின் மேயர் பட்ரிக் பிரவுன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் பதினாறு ஆண்டுகளாக தமிழ் இனப்படுகொலைக்கான நீதியை கோரிக்கொண்டு காத்துக் கொண்டிருக்கும் எமது பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு கனடாவின் இச்செயற்பாடு புதிய தெம்பை தருவதாக அமைந்துள்ளது. நீதி கிடைக்குமா என்று ஏங்கியிருக்கும் எமது உறவுகளுக்கு ஒரு நம்பிக்கையை தருவதாக உள்ளது என தெரிவித்தார். புலிகள் அமைப்பு கருத்தியல் ரீதியில் இன்னும் தோற்கடிக்கப்படவில்லை என்பதாலேயே கனடாவில் இனவழிப்பு நினைவு தூபி அமைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றின் அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தமிழ் மக்களின் அபிலாஷைகள் என்பன வேறு, புலிகளின் அபிலாஷைகள் என்பன வேறு. இதை புரிந்து கொள்ள முடியாததால் தான் வடக்கில் பெரும் பின்னடைவை அரசாங்கம் சந்தித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தாம் புலிகளுடனேயே போர் செய்ததாகவும் தமிழ் மக்களுடன் அல்ல எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அது எப்படி இனவாதமாக மாறும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதனைத் தொடர்ந்து மேலும் கருத்து தெரிவித்த அவர், எமது புலனாய்வு பிரிவில் முஸ்லிம் அதிகாரிகள் உள்ளனர், விமானப்படையில் தமிழ் அதிகாரிகள் இருக்கின்றனர். போரை முடித்த பிறகு காவல்துறை மற்றும் ராணுவத்துக்கு தமிழ் இளைஞர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டனர். நாம் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுடன் போரிடவில்லை, புலிகளுடன் தான் போரிட்டோம். ஆனால் தற்போதைய அரசாங்கம் ஒட்டுமொத்த தமிழர்களும் புலிகளுக்கு சமனானவர்களாக பார்ப்பதற்கு முற்படுகின்றது. இது தவறு. இந்த விடயத்தில் தான் இனவாதம் உள்ளது என்றார்.